திரும்ப திரும்ப ஒரு சின்ன குட்டி இங்கிட்டு வந்துருச்சு. நான் கொடுத்து சேப்பமா திரும்ப திரும்ப வா. ஏய் முட்டை கூடாது, முட்டை கூடாது, விடு. முட்டாய் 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 பா பா. குட்டியை பிடிச்சி போயாச்சுங்க. ஒரு வழியாக சிக்க மாட்டேன்ருச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி படி கொடுத்தாச்சு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி நம்ம பழைய புதருக்குள்ளே போகலாமான்னு முடிவு பண்ணிருக்கோம். ஏன்னா அங்கே வந்து சுற்று அந்த அதிகமாக நெல் கருது இருந்துச்சுல, அதெல்லாம் அறுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம என்ன செய்ய அந்த புதருக்குள்ளே விடலாம்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் தான் தொலி அடிச்சிருக்காங்க. ஆனால் வேறு ஆடு வேறு மேயுது. ரெண்டு ஆடு சேர்ந்து ஒன்றா மேய்க்கல. ஒரு எழுபது எண்பது ஆடு கூட சேர்ந்து ஒன்றா மேய்ச்சா தான் அவங்க ஆடு இருக்குது. சேர்ந்து தான் மேய்க்கணும் போல். இன்றைக்கி பாப்பா இன்றைக்கி அங்கிட்டு போனால் அங்கிட்டு போவோம், இல்லாட்டினா நம்ம எப்பயும் போல் வடக்க போகணும். ஆ ரெண்டு சொல்லி எல்லாத்தையும் கூட்டு போடா. இன்னும் நாலு நின்றுட்டீங்க, நாலு அஞ்சு பேர். வாங்க வாங்க, ஓடி ஓடியா. ஸ்கைபால் பிள்ளைகளா, நண்டு கண்ணு மையி கருவாச்சி எல்லாம் கச்சா பின்னாடியே திர்றாங்கப்பா. கச்சா நீ சேர்த்து வச்சுக்க எல்லாத்துக்கும். ரெண்டு சொல்லி. ஆ ஆ சரி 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 சரி. ஐயா யாத்தே எப்போ இப்படி கொள்றாங்களே, ஏட்டா அப்படி கொள்றீங்க நடக்க விட்டு தூக்குனே யாத்தே. நான் போயிட்டாங்களா போயிட்டாங்களா? சரி சரி சரி. கத்து. ஓய் திரிசா, உங்கள் அம்மா அங்கே காணாம போக மாட்டேன், பின்னாடியே திருறா. அவ்வளோ புட்டி புட்டி வராதான்றா, இது பின்னாடியே திருறா திரிசா. நல்லா வருவடி சாமி. இன்னும் நீ பால் குடிக்க மறக்கவே இல்லை போல. ஓய் என்ன பண்ணுறீங்க? முள்ளுக்குள்ளே போய் கறி கெடுத்து தின்றீங்களா? சொல்ல முடியாது, திண்டா திம்பிங்க. ஓடி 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 அவன் ஓடுறாங்க. என்ன ஓடு ஓடு உமிச்சி நீ தான் கடைசி ஓடு உமிச்சை. ஒரு இவ்வளவு கால் நோண்டுறாங்க. இவளுக்கு முள் இருந்துச்சு எடுத்தேன், இன்னும் தெரியல. இவ்வளோ ஸ்கைபால் மாதிரியே நோண்டிக்கிருக்கா. அதுலேருந்து அப்படியே தண்ணி வளைஞ்சு இந்த ஓடையில் அப்படியே வந்து இப்படி போகும். ஆனால் தண்ணியை நல்லா முள்ளை போட்டு அடைச்சி வச்சிட்டாங்க. இது தீ வைக்க முடியாது. எசோல தீ வச்சா அந்த மரத்துக்கு பிடிக்குங்க, வைக்க முடியாது. ரொம்ப இதாக நல்லா அடைச்சிவிட்டாங்க வா ஓடையை ஃபுல்லாக. பைய பிள்ளைங்க ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிட்டு போயிருதுங்க. இது ஃபுல்லாக அடைச்சாச்சு. இதுக்கு வேண்டாம் வச்சிடலாம். தீயை வச்சாலும் ஓ ஓடை கரெக்டாக பழைய ஓடை வந்து சேரும். ஏன்னா பழைய ஓடை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கம்மாய் கொஞ்சமாக தண்ணி தேங்கும். இது வந்து இது ஃபுல்லாக ஓடை தண்ணி அப்படியே போய் வெளியே ஏறும். நீ பாருங்க, அப்படியே சமாதானமாக்கி என்னமோ பிளாட் போடுற மாதிரியே வச்சுட்டாங்க பையன்லைங்க. இந்த பக்கமும் அப்படித்தான் இருக்குங்க. அப்படியே சமாதானமாகி பிளாட் போட்டுருவாங்க போல. இந்த அளவுக்குலாம் இங்கிட்ட தான் ரெண்டு மூணு மரம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. இதுலேயும் பாருங்க, இந்த இந்த பக்கம் ரோடு விட்டுருக்காங்க, பைபாஸ் ரோடு போகிற மாதிரியே. இங்கிட்ட ஒரு ரோடு போகுது. இந்த முள் மட்டும்தான் இருக்குது. இது சீக்கிரம் போட்டுறாங்க. ஏன்னா கபலே நீ மட்டும் வர்ற, என்ன விட்டுட்டு போயிட்டாங்களே உன்ன? என்னடா வந்தோடனே கரெக்டாக கைக்கிட்டு வந்துட்டான்டா. அதை நெத்து போடுறான்டே. நேற்றுலாம் ஓவர்ட்ட ஓட்ட தின்றீங்க நீங்களாம் போதும். அதிகமாக தான் ஓவர் பவர் உடம்புக்கு ஆகாது பார்த்துக்க. என்ன கேளு, ஓவர் பவர் உடம்புக்கு ஆகாது. நீ இந்த சின்ன வளர்ச்சி போதும். வார நெத்து நெத்து நாளைக்கு நேற்றுலாம் ஓட்ட ஓட்ட கொடுத்தீங்க. சொன்ன சொன்னால் நம்ம பாட்டுக்கு ஒவ்வொ ஒவ்வொன்றும் கரெக்டாக கொஞ்சம் ஒரு ஐம்பது நெத்தாக தின்றுருங்க. ஒவ்வொருத்தம் அந்த மரத்துக்குள்ளாம் அப்படியே காற்றடிச்சிச்சு. ரெண்டு மூணு நானும் தட்டி விட்டேன். அதோட சரி நல்லா தின்றாங்க. தண்ணி நேற்று மட்டும் மட்டை வாங்க வாங்கினாங்க. எங்கனாங்க பள்ளத்தில் இருக்க போய் குடிக்கிறாங்க, எங்கனாங்க குடிக்கிறாங்க. நிற்க மாட்டி பார்க்குறேன். மட்டக்கு மட்டி ராமசாமி கடைக்காரா. அவ்வளோதான்டா பாம்படா. இன்றைக்கி இருக்கிற நேற்று விழுந்த நேற்று மட்டும் பாருங்கடா, காற்று விழுந்துருக்கும்டா பாருங்கடா. அந்த அங்கிட்ட அந்த அந்த மரத்தெல்லாம். அடுத்த நண்டே நீலாம் ரொம்ப திண்டு ஓவர் பவர் உடம்புக்கு ஆயிரும் உனக்கும் பார்த்துக்க. நல்லா நண்டு நண்டு அப்படியே ராவுற நெத்து மட்டும் தின்றுறா, மொத்தம் தின்ன மாட்டேன்றா.
மூச்சி நீ இந்த அப்படித்தான். நம்ம நிற்கிற இடம்னா கொஞ்சம் ஒரு மாதம் கழிச்சு பாலைவனம் ஆயிரும், சகார பாலைவனம் ஆயிரும். அதனால் தண்ணி எல்லாம் ஹீட் ஆயிடுது. நல்லா துண்டை எடுத்து நல்லா சுற்றி அண்டாக்குள்ளே போட்டு ஒரு முக்கு முக்குன்னு முக்கி அப்படி வச்சோம்னா சாயந்தரம் நாலஞ்சு மணி வரைக்கும் குளு குளுன்னு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணி இல்லாமல் சமாளிச்சுக்கிடலாம். நல்லா குடிப்போமா? சாரி, சேர் சொல்ல மறந்துட்டேன். தண்ணி இனிக்குதுங்க, யாரோ சீனி போட்டாங்க, ரொம்ப இனிக்குது. ஆனால் குளு குளுன்னு இருக்குங்க. மதிய வெயிலுக்கு மிதமான அலர்ஜி தேமல் போன்ற ப பத்து வகையான ஸ்கின் ப்ராப்ளம் வராது. நல்லா இதான் பெட்டரான ஐடியா. வச்சுருவோம் கொஞ்சம். எப்பப்போ தண்ணி அந்த துண்டு காயுதோ அப்போ போய் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஊரின் தண்ணியில் போய் ஒரு முக்கு முக்கிட்டு ஒரு நல்ல குளு குளுனோட வாய்க்காடு தண்ணி எங்கே தண்ணி சிக்குதோ வைக்கிட்டு அப்படியே வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். சரி வாங்க ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வருவோம். ஒரு நண்பர் ஒன்று கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, நீங்கள் எங்கே போய் பச்சை மிளகா போடுவீங்கன்னு. ரெகுலராக நம்ம பச்சை மிளகா விளைஞ்சி அப்படி போட்டோம்னா அது ஒரு கடையில் சொல்லி வச்சு போட்டுடலாம். அப்புறம் நம்மளுக்கு விலை எப்போயும் ஒரே மாதிரி போய்கிட்டே இருக்கும், அந்த நம்மளுக்கு நட்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம அந்த மழை பெய்கிற டயத்தில் போடுறதுனால, அந்த கரெக்டாக அந்த மூணு மாதம் போடுறதுனால தான், அடம்பு டயத்தில் போடுறதுனால தான் அந்த ஒரு தான். அதனால் நம்ம ஏலத்துக்கு தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் ஏலக்காயின்னு விடுவாங்க. விடிய காலை அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து காலையில் ஒம்பது மணி வரைக்கும் ஏலம் விடுவாங்க. நம்ம காயை காமிட்டா நம்ம காயை பார்த்துட்டு காய் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வாங்கிக்கிடுவாங்க. சொல்ல ஒரு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நாற்பது நாற்பத்தஞ்சு முப்பது ஹைப்ரிட் எல்லாம் நாற்பத்தஞ்சு, நார்மல் சம்பா அந்த வகையெல்லாம் பார்த்தோன்னா முப்பது கிட்ட போகுது. ஏன்னா இப்போல்லாம் எல்லாம் ஹை ஹைப்ரிட் தான் வாங்குறாங்க. ஏன்னா பெருசாக இருக்கனால வாங்குறாங்க. சம்பா அந்த அளவுக்கு யாரும் விரும்ப மாட்டேன்றாங்க. ஏன்னா ஹைப்ரிட் தான் நல்லா விலை போகுது. இப்போ எல்லாமே குறைஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நாள் வத்தலோட எவ்வளோ இருந்தால் ஹைப்ரிட் வத்தல் மட்டும் நூற்றி ஐம்பதுக்கிட்டே நாற்பத்தஞ்சுக்கிட்டே போகுது. சம்பா வந்து எனக்கு தெரிஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சுக்கு தான் போகுது. இந்த வட்ட வத்தல் எல்லாமே கம்மி. அப்புறம் இன்னொரு நபர் கேட்டிருந்தாரு, தோட்டத்து வீடியோ போடு சாங்கட்ட. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன் நண்பா. தோட்டத்து வீடியோ போடணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், கண்டிப்பாக போடுறேன். வாங்க போகலாம். இங்கே நின்றது பொழுது போயிடும், வந்தது லேட்டு. அப்புறம் என்ன, வா ஓடியா ஓடியா தெனா விட்டு மகளே மகளே சிக்க மாட்டேன். அப்புறம் ஸ்கைஃபால் மக அப்படியே கண்ணு மை மாதிரி இருக்க கலர் விட்டு போயிடுச்சு. மொத்த கண்ணு மொத்த பக்கத்தை மையிச்சு. ஏன்னா ஒரு பக்கம் மை மைய வைக்காம விட்டாங்களா? திரும்பி எங்கே வர்றீ? இந்த ஒரு பக்கம் வைக்காமல் இருக்கு, திரும்பி மாதிரி சிக்கவே மாட்டான். சரி உம்ச்சே உம்ச்சி கொடுப்போம். வர ரெட்டச்சு என்ன கொடுன்றா. அவள் மாசமாக இருக்கல, உனக்கு கொடுக்கணுமா? நானும் மாசமாக தாண்டா எதிர்காலத்தை வருறியா? இது ஓ ரெட்டு செடிக்கு தான் கொடுப்போம். இங்கே ஒருத்த வந்துட்டான். ஏய் தம்பி, எல்லாம் சின்ன பிள்ளை கொடுக்குறோம், பெரிய ஆளாக உள்ளே வரக்கூடாதுடா, வயசானவெல்லாம் உள்ளே வரக்கூடாதுடா, போடா போடா சொல்லி இந்த கோச்சிக்கிறாத தின்னு இலைய தின்னு ரொம்ப வர வந்துட்டாங்க. இதுக்கும் போட்டி போட வந்துட்டாங்க. அப்படியா ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலை காணுமே. ஸ்கைஃபாலே வா வா. அப்போல்லாம் மட்டும் காணாம மற்ற எல்லாம் இருந்துச்சு. இன்னும் காலை அவ்வளோ காலை தூக்கிட்டு எங்கிட்டும் போக மாட்டாளே, கால் வலி தாங்க முடியாப்புல படுப்பா. ஆளை காணாமே, ஒரு வேளை போயிட்டாலோ. நம்ம நம்ம மூலிக்குட்டியும் காணாங்க. கபாலி பைபிள் அது ஓடி போச்சு நினைக்கிறேன். வரி குதிரை ஸ்கைஃபாலு இன்னும் மூணு பேரை காணோம், வருவான் நினைக்கிறேன். அந்த மரத்துக்கு போயிருப்பேன் நினைக்கிறேன். எல்லா மரத்துக்கும் போய் வணக்கம் சொல்லாமல் வரமாட்டேன்றாங்க. கச்சா நிறமாச ஃபுல்லாக இந்தா இந்தரி தின்னு. இவன் ஸ்கைஃபாலோட சேர்ந்துட்டியா? அவ கூட சேர்ந்தாலே ஊர் சொல்ல இந்த வந்துட்டா அவர் கருவாச்சி ஸ்கைப்பால் ரெண்டு பேரும் கூட முடியாவா? ஸ்கைப்பாலே வாங்க போவோம். வீட்டில் புல் காஞ்சனால புதருக்குள்ளே போவோம். புதருக்குள்ளே அன்றைக்கி காஞ்சிருந்துச்சுங்க. ஈரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் புல் இருந்துச்சு, அந்த மின்னிக்குள்ளே இருந்துச்சு. அதுக்காகவே கொஞ்ச நேரம் விட்டு பார்ப்போம். ஏன்னா கொஞ்சமாக பச்சையாவது கட்டிக்கிட்டோம். பசங்க பச்சை புல் இருந்தால் இந்த முள்ளுக்குள்ளே அந்த அந்த இந்த படர்ந்து போகுதுல முள்ளில், அதில் தான் பிடிச்சி பிடிச்சி கொடிக்குள்ளே ஏறி ஏறி தின்றாங்க. ஏன்னா அதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் பச்சைந்தா நிற்கிதா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த புதருக்குள்ளே போவோம். வேறு ஆடு இருக்கும், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து. ஏன்னா அங்கிட்டு வெள்ளாமல் இருக்குது, ஒவ்வொரு தொழிக்குள்ளே இறங்கிரும். ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் அங்கிட்டு நிற்கணும். பாப்பா இருக்காரா இல்லாட்டி நம்ம மட்டும்தான் மேய்க்கணுமான்னு. நம்ம மேய்ச்சாலும் பரவாயில்ல, ஆனால் என்ன கருது அறுத்துட்டாங்க, அது நமக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நம்ம குட்டியம்மாவுக்கு அந்த பூச்சி மருந்து மருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். கரெக்டாக நம்ம அந்த மழை முடிஞ்ச பின்னாடி அதில் போட்டதுலேருந்து பரவாயில்லைங்க. அந்த முடியெல்லாம் சைனிங் ஆயிடுச்சு. அந்த முடி புழுவு வகுத்துக்குள்ளே இருக்க எல்லா புழு மாதிரி நல்லா ஹைட்டாகவும் வளர்ந்துட்டா. என்ன இப்போயே ஆட்டுக்கு விழுந்துட்டா பய உள்ள அவசரப்படுறாளே. வாங்க நண்டே, நேற்று மாதிரி நீங்கள் நாலு பேர் நீ வந்துட்ட, இந்த மூணு பேர் அங்கிட்டு வராங்களா? எல்லா மரத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு வரீங்களா? குட் மார்னிங் சொல்லிட்டு வரீங்க. நண்டு நடைய பாரு, அண்ணன் நட நடுத்தெரு நண்டு வடக்கு தெரு வண்டு, நம்மளோட ஃப்ரெண்டு நண்டு வண்டு ட்ரெண்டு. நண்டு மூணு நாள் முன்னாடி முக்கிக்கிட்டு இருந்தேன், இதை பார்த்துன்ட்டு சம்பவம் பண்ணுறேன். வாங்கடா, என்ன ரேஸில் ஓடியாருங்களா? நல்லா குட் மார்னிங் சொல்லிட்டு உள்ள இல்லையான்னு சொல்லிட்டு வருவாங்க. ஒரு உசுரை கொடுத்து வர அவருக்கு ஓட்டத்தை பாரு, பூச்சி கபலி நல்லா ஓடி பழகிறீங்க. டேய் நல்லா வருவீங்க. நீ நீ எந்த காலத்தில் ஒன்றும் ஓட மாட்டியே. வண்டு முருகன் ஒட்ட செயலால வண்டு முருகன் வரி குதிரை ஓட்டத்தை பாரு, மண்டையை பாரு, என்னடி நடைய பாரு, காது நடைய ஆளையும் பாரு. இங்கே போனேன், where are you going man? ஆளை வர்றா சாமி, ஓடு ஓடு போ. நெத்து இந்த ரெண்டு மூணு நெத்து இருக்குது, அதை தின்ட்டு வாங்க போ, வாய்க்காடு போ. ரெண்டு மோளே என்ன நீ எதுக்கு ஹார்ன் அடிக்கிற? ஆன்ற நீ மட்டும் தனியாக இருக்கியா? நீ அக்காவா தங்கச்சியான்னு கண்டுபிடிக்கணுமே. எவ்வளோ அக்கான்னு தெரியல, இவ தான் அக்கா நினைக்கிறேன். தங்கச்சியை காணோம். எங்கடி உங்கள் தங்கச்சியை விட்டு வந்துட்ட? தங்கச்சி அந்த வரா, அவரு கடைசியில் வர்றா. முடியா ஊடியா ஊடியா அத்தே பூச்சாண்டி வரையா பூச்சாண்டி வரையா பூச்சாண்டி வரையா அத்தே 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 அத்தே. ரெண்டு மகளே ரெண்டு மகளே இங்கே வர்றி. சீமையில் வளைஞ்ச நெத்து சீமை தின்றுங்கடி. இப்படி கொடுத்தா தான் கொஞ்சமாக பழக்க முடியும். ஒரு தடவை கடிச்சிட்டான்னு வச்சுக்க இனிக்கும். அது நாட்டுக்கருளை விட இது நல்லா டேஸ்ட்டு கூட்டுன்னு வருவாங்க. வேண்டாட்டா. இந்த நீ தின்றி, நீ தின்னுந்தா இங்கே பாரு இங்கே பாரு நெத்து, இங்கே பாரு நெத்து. இந்த நீ தின்னு, இவ எதுவும் திம்பாளே இட்டி இவ கொஞ்சம் முன்னாடி வருதுவா. நீ தின்னுந்தா நான் குருத்தி வர்றா, அவள் கண்ணுமை மகளை கொடுப்போம். இந்த ஓடிய ஓட தடி தடி கண்ணுமை மகளே இங்கே பாரு கிறுக்கி இங்கே பாரு. அங்கே வர இந்த கண்டிக்குட்டி வந்து வர கருவச்சி மக தான் கடிச்சு கடிச்சிடுறேன் கடிச்சிடுறேன் எப்படியாவது அப்படி அப்படி கடிச்சு கடிச்சு கடிச்சிரு. அவ்வளோதான் அவ்வளோதான். கடிச்சு பழகிட்டா டேஸ்ட்டு பார்த்துருவா. அடிச்சு அடிச்சு உள்ள தள்ளு தள்ளு தள்ளு. ஆ விட்றாத விட்றாத. தள்ளிட்டா மண்டே மண்டே ஆட்டி அப்படி தள்ளிடு. உனக்கு வேணுமா? நீ ஆட்டன் நீ ரொம்ப வாங்குறியே, தின்னு போ, தின்னால சாப்பிட்டுக்க. அவ்வளோதான், கிடைக்காது. இப்போ தான் வருது. ஒன்று ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று தான் இருக்குது. என்ன சிம்ம கருவில் அதிகமாக அடிச்சிட்டாங்க அந்த பக்கம். ஆனால் அங்கே ஒன்று அங்கே ஒன்று தான் அந்த முள்ளுக்குள்ளே இருக்குது. இன்னும் அந்த ஒரு பத்து நாளுக்குள்ளே விளைஞ்சிரும். பூவெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து காயெல்லாம் அப்படியே ஊந்து ஊந்து கீழே விழுகும். இந்த இருக்கும் இருக்கு நல்ல பெரிய மயில் முட்டை. எப்போ உடஞ்சுனே தெரில. ஏய் மயில் முட்டை வேற ஒன்று மயில் முட்டை இங்கே பாரு தெனா விட்டு. நீயும் நம்ப மாட்டேன் மயில் முட்டை. ஏன் இது வேற ஒன்றும் இல்லையே. எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 மாதத்துக்குள்ளே தான் முட்டை போட்டிருக்காங்களா. பெரிய பெரிய முட்டை அங்கே நிறையா கிடக்கு போல். இதெல்லாம் நேரம் பிள்ளை பற்று பேர் பற்று பேரை பற்றிலாம் பார்த்துருக்க நேரம். அதுதான் பெரிய முட்டை. இதை விட்ட பெருசெல்லாம் இருக்குங்க ஒன்று ஒன்று முட்டை, மயில் முட்டை. இந்த தான் நிறைய மயில் இருக்குங்க. நமக்கு மயில் தாங்க முக்கியம். அது பாட்டுக்கு வளரணும். ஏன்னா ஏகப்பட்ட பாம்புகளை விரட்டும். அதனால் எங்கேயும் நம்ம கூசாமல் உள்ளே போயிட்டு வரலாம். ஏன்னா நிறையா பாம்பு வந்துருச்சுங்க. மழை தண்ணி வந்ததுலேருந்து அந்த ஓடையில் வை டேம்லேருந்து அடிச்சுக்கு வர தண்ணி போன வட்டம் மழை பாம்பு ஒன்று புதுசு வந்துச்சுங்க. இவ்வளோ பெருசு. அது சொல்லி என்ன தீயணைப்பு வண்டியிலேருந்து தூக்கிட்டு போனாங்களா என்னன்னு தெரியல. பெருசுங்க, சரியான பெருசு. அப்படியே அரிசிக்கு வந்து ஒரு கிணத்துல கடந்து அப்புறம் வெளியே தூக்கி போட்டு அப்புறம் பிடிச்சி போனாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசு. அது மாதிரி அரிசி கரிசிக்கு வந்துடுதுங்க. அதனால் பாம்புகளை திங்கிறதுக்காகவே மயில் வேணும். அங்கிட்ட எருமாடு மேய்து போல் அதான் சத்தம் கேட்குது. நம்ம இந்த பக்கம் அதுக்குள்ளே இந்த முள்ளுக்குள்ளே போயிடுவோம். அப்படியே போயிட்டு வெளியே போனால் ஸ்ட்ரைட்டாக புதர் தான். புதர் போயிடுவோம். முட்டு முட்டு அப்படியே திரும்ப வேண்டிதான். எல்லாம் அந்த மேய்ஞ்சிக்கு இருக்குங்க. பிஸியாக மேயுது, இன்ட்ரெஸ்டோடு மேய்ஞ்சிக்கு இருக்கு எல்லாமே. சாப்பாடு அந்த இடத்துல ஏதாவது ஒரு நல்ல இதில் பார்த்து தொங்க விட்டோம்னா சரியாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல மரத்தை பார்க்கணும். நல்லா வச்சாச்சு. சேஃப்டியாக இரு. ஏன்னா எந்த நாயும் அதாவது வந்து திருட்டு போயிடாமல் நம்ம சாப்பாடு அப்புறம் பட்டினி ஆயிரும். என்ன ஸ்கைபால் படுத்துட்டா? இப்போ தான் நான் வந்து மேய ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதுக்குள்ளே வந்து மட்டையாயிட்டேன். ஏ வாங்க வாங்க வாங்க. இதெல்லாம் புல்லுன்னு தழுக்குன்னா கொஞ்ச நாள் ஆகும். போய் ஒரு புதருக்குள்ளே ஒரு முட்டு முட்டிட்டு வருவோம். ஒரு ஒரு மணி நேரம்னா சரியா போகும். ஓடியா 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 இந்தா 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 வா வா மின்னிகளை திம்போ. அதான் இன்றைக்கி இன்றைக்கி உங்களுக்கு பிரியாணி கறி குழம்பு எல்லாம் கொடுப்போம். ஓடியா வா வா. பல்லுன்னு தாண்டி செல்ல பிள்ளை எங்கேயாலும் வந்துடுவா. உள்ளே போங்க உள்ளே போங்க போ. மின்னிக்குள்ளே இருக்குது, எங்கிட்டும் போய்க்க. அங்கிட்டலாம் வெள்ளாமல் இல்லை, இங்கிட்ட அடிங்க. உள்ளே போய் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வாங்க. இன்னும் பாதி தென்னாவட்டெல்லாம் தென்னாவட்டா ஒருத்தர் அந்த குரூப்பெல்லாம் வாடா வடக்கம்பட்டி ராமசாமி கத்துற பேன்றேன். செம்பியாடு எனக்கு கத்துறேன் பாரு. விட்டு தென்னா விட்டு தென்னாவட்டாவே வர்ற. போ போ போ. எப்போ வேகமாக விருந்து கிடைக்குமோ பந்திக்கு முந்தணும் பாரு. ஆமாம் போங்க போங்க. அங்கே ஒருத்தி உருண்டுக்கு இருக்கா திரிசா வந்து உருண்டு கொடுக்குறா. ஓடு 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 ஓடு. மச்சான் நீ பொறுமையா வா, ஒன்றும் அவசரமே இல்லை. நீ பய போல சினையாக இருக்க பொறுமையாக ஏற முடியல. தண்ணியை வேற குடிக்க விட்டுவிட்டேன். கைப்பாலே நெல்லுக்கு போறியா? உள்ளே போயிட்டா அதுக்குள்ளே. போ போ, உள்ளே நெல் நிறையா இருக்குது. அவர் ஆடு அந்த பக்கம் மேய்ஞ்சிக்கு இருக்கு போல. இந்தா இருக்காரு அவர் ஆடு. முன்னாடியே காலையிலே வந்துட்டாங்க அவங்க. ஓடியா ஓடியா ஓடியா. திருப்பி உழப்பாத, திருப்பி அங்கிட்டு போ. வைய போகிறாங்க உழப்பாத வா பழுன்னு பண்ணுற கருவச்சி மகளே வேறு வைக்கல் உருண்டு பாண்டுக்கு இருக்கா. வேறு தின்ற தின்னுங்க நல்லா பச்சை கடைக்கடி. இன்னும் ஒரு வாரம் தான் செம்பிளி ஆட்டுக்காரங்க வரங்குழியும் நம்ம ஒரு ரவுண்டு அடிச்சுக்கிடுவோம். அவங்க வந்தப்படி அவங்க ஒரு ரவுண்டு அடிச்சுக்கிடுவோம். ஓடியா இந்தா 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 இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நல்லா புல்லு கிடக்கு. கோடி இங்கே வாரு, நல்லா கோடி படர்ந்து நிற்கிது. இந்த பூ பூ தான் கடிப்பாங்க. நேற்று தான் வைக்கலே அறுத்துருப்பாங்க போல தெரியுதுங்க. நேற்று தான் அறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கிட்டெல்லாம் பக்கத்தூர் இந்த மீதா, அங்கிட்டெல்லாம் பக்கத்தூர் வெள்ளாடு எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்கு. இனிமேல் செம்பிளாடு வருவாங்க. வா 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 வா. ஆத்தி இந்த கற்று கத்துறீங்க, எது கத்துறேன்னு தெரியாமல் கத்துறீங்களே. வா இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா வா. ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 இருக்கேன் பாரு. இந்தா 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 வா வா ஓடியா. இந்தா இந்தா உங்கள் அம்மா இந்த இருக்கா வரு. ம் இந்தா இந்தா இந்த கவர் ஓடியா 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 பா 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 ஓடியா ஓடியா வா நண்டு மலை ஓடியா ஓடியா கருவச்சி மலை வா வா இந்தா வெளியே வா வெளியே ஓடியா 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 வா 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 ம் ம் வா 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 வா. நம்ம பழசு மேய்ச்சமில்ல அந்த பக்கமெல்லாம் திருப்பி தொல்லி அடிச்சிருக்காங்க. தொல்லி அடித்து கோடைக்கு நல்லா நட்டாங்க. ரெண்டு மூணு கிணறு தண்ணி இருக்கனால வெயிலுக்கான எப்படின்னு தெரிலங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மழை பெஞ்ச சித்திரை மாதத்துக்கு தள்ளி கொடுத்துரும் நினைக்கிறேன் இந்த நெல். சொல்ல முடியாது, எவ்வளோ தண்ணி இருந்தாலும் நெல் மட்டும் தண்ணி பத்தவே பத்தாது. தின்னுங்கடி மூணு ராசாத்திகளாக தின்னுங்க. இந்த மாதிரி கொடி கொடியே ஒவ்வொன்றா பச்சை தின்னுங்க. பச்சை கிடைக்காது, தின்ற அளவுக்கு தின்னுங்க. இந்த ஓரத்தில் இந்த இந்த உள்ள வட்டத்தை மட்டும் சரியான புல் இருக்குங்க. தின்னுங்க பாருங்க, எப்படி கொடி இருக்குது பச்சை பச்சையாண்டு. இதெல்லாம் இழுக்கவே தேவையில்லை. ஒரு ரெக்கு எக்கு அமைக்கிட்டிங்கன்னா மொத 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 விழுந்துடும். தின்னு. ஆனால் அவங்ககிட்ட ஒரு வேறு குலை இருக்குங்க. அந்த குலை தின்றாங்க. என்னமோ ஒரு குலை சூப்பராக இருக்கும் போல, அது என்ன டேஸ்ட்டாக இருக்கும் போல. கொஞ்சம் நேரம் தாங்க அந்த முள்ளுக்குள்ளே இருந்தாங்க, அதுக்குள்ளே வெளியே ஓடியாண்டாங்க. அந்த மின்னி கொலைக்கு ராவி வந்துட்டாங்க. நான் போய் அந்த அந்த மோட்டரில் போய் தண்ணி எடுத்து விட போகிறாரு. தண்ணி எடுத்து விட்டு தண்ணியை குடிக்க விட்டால் தான் நீங்கள் கொஞ்சம் ஓடாமல் இருப்பாங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் சாயந்தரம் விட்டோம்னா நல்லா திம்பாங்க. அவங்க தொலி அடிச்சிருக்காங்க, அவங்க சத்தம் போடுவாங்க விட்டாலும். நம்ம எதுக்கும் இந்த பக்கமே வர்றது நல்லது. தா இங்கே ஒரு ஆடு மேய்தா, எங்கள் கிட்ட காட்டுறேன், இருங்க வரேன். இந்த இருக்கா, இது நம்ம கண்ணுமை மாதிரியே இருக்கும். அப்படியே கண்ணுமை மட்டும் இந்த கழுத்தில் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பெரிய ஆடு, கண்ணுமை ஃபியூச்சரில் அப்படித்தான் இருப்பா. அது போல் இந்த இங்கே ஒரு ஆடு இருக்கும் பாரு. அந்த ஆடை காணமே தான் அங்கிட்டு இருக்கும். நம்ம பலூன் குட்டி போட்டுக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். அந்த அங்கிட்ட ஒரு ரகம் இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது. குடிங்க குடிங்க, தண்ணி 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 போய் தண்ணியாக குடிங்க. தண்ணியாக குடிச்சு நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. தான் தவறு இருக்கு. இந்த இது வந்து வெள்ளை, இதுலேயே நம்ம பலூன் வந்து சுத்த ப்ரௌனு, அதே மாதிரி கண் கருப்பு வால் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது ஒரு குட்டை ரகம், அதே மாதிரி தான் நம்ம பலூன்கிட்ட இருக்குது. இது ஒரு குட்டை ரகம், ஒன்று ஒன்று நல்லா வளருங்க, அதே மாதிரி தான். போங்க, தண்ணியை ஊட்டி விட்டாச்சு, போங்க தண்ணியை குடிங்க. அப்படி ரெண்டே வா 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 குடி குடியா தண்ணியாக குடி வா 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 ஓடியா ஓடியா வா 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 ஓடியா தண்ணியாக குடிங்க வாங்க. நீ வேறு எங்கே தண்ணி ரெண்டு மகளே இந்த என்ன நல்லா மேய்ச்சிட்டீங்க, தண்ணி குடிச்சிங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. தூங்குறாள் தூங்க, என்ன ஒன்றும் மேய வேணாம். பழும் என்ன பழுங்க என்ன மேயலையா? தண்ணி குடிச்சிட்டியா? நல்லா தண்ணி குடிச்சிட்டா அப்புறம் என்ன என்ன ரெஸ்ட்டாக போடுங்க எல்லாம் வாங்க. நான் கொஞ்ச நேரம் தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குது, பரவாயில்ல. நல்லா நினச்சாச்சுங்க. நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஏற்கனவே குளு குளுன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். பங்குனி மாற்ற வெயில் தான் ஏற்கனவே தாங்க முடியாது. தண்ணி தீயா சுடும், இதெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். எங்கே நாங்கன்னா தண்ணி இருக்கோ போட்டு முங்கு முக்குன்னு முக்கி இங்கே எடுத்துட வேண்டியதான். மேட் இன் இந்தியா டெக்னிக் எப்படி இருக்கு? நல்லா இருக்கிற டெக்னிக். இதை முக்கால்வாசி செம்பிளாட்டுக்காரங்க அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட தான் அந்த ஐடியா வாட்டையாக போட்டது, வேறு யாரும் இல்லை. ரெண்டு மலையிலே எல்லாம் படுங்க, நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காஞ்சதை விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் புதற்குள்ளே பிடிப்போம். என்ன நீ பர்றி நல்லா ஏடுறி மேஞ்சி நீ வாடு புல்லாக காலி பண்ணிடாத. தூங்கு நல்லா தூங்கு.
தூங்க தூங்க ரெஸ்ட் எடுங்க. நண்டை மட்டும் காணுங்க. நண்டு எங்கிட்ட இருக்கிறதுல மற்ற எல்லா குட்டியும் இங்கிட்டு தான் இருக்குது. நண்டு வழக்கம் போல் அங்கே போயிட்டான்னு நினைக்கிறேன். தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க, நம்ம முதல்ல நெத்த தின்னுங்க. தண்ணியை குடிச்சிக்க அதுக்கும் இருக்கிற நெத்தை ஃபுல்லாக காலி விழுங்க. எங்கிட்ட காற்றுக்கு நல்லா விழுந்துருக்குந்தா அந்த பக்கம் நிறையா கிடக்கு. காற்றுக்கு நல்லா விழுந்துருக்குங்க. இருக்கிற போது இதை திண்டாலே போதும், பயமில்லை எல்லாத்துக்கும். கிட்டத்தட்ட மொத்தம் நம்மது ஒரு முப்பது உருப்படி, சின்னது பெருசு எல்லாம் சேர்த்து அவங்கது ஒரு எப்படி நாற்பதுக்கு மேலே இருக்குங்க. மொத்தம் எழுபது டு எழுபத்தஞ்சுக்குள்ளே இருக்குங்க. எண்பது ஆடு வராது, இன்னும் பாதி ஆடு உள்ளே கிடக்கு. அதுக்குள்ளே கிடக்கு. பாதி ஆடு தான் அங்கிட்ட வந்து நெத்துக்கு அப்படியே தப்பிச்சு ஓடி வந்துருச்சு. இருக்கிற நேரத்தில் காலி வந்துட்டாங்க. சரி வாங்க, கொஞ்ச நேரம் காஞ்ச புள்ள திண்டாதாங்க. சாயந்தரம் மறுபடியும் கொஞ்சம் அந்த படி கொடி கொடியாக இருக்குல்ல, கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் அடித்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. நம்ம கொஞ்ச நேரம் காஞ்ச புல்லை மேய விட்டே கொண்டு போகணும். பே பச்சையே விட்டோம்னா சாயந்தரம் நேரம் மேய மாட்டாங்க. நல்லா தெரியும் இவங்களை பற்றி. கொஞ்ச நேரம் தான் படுத்தாங்க. நான் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே சம்பவம் பண்ணிட்டாங்க. எல்லாம் நல்லா காஞ்ச புல்லை தின்னுட்டு இருக்காங்க. மறுபடியும் போய் அங்கே கொஞ்ச நேரம் ஒரு புதருக்குள்ளே விட்டோம்னா பச்சை புல்லை வீட்டு போடத்தில் பிரித்து மேய்வாங்க. அதுக்கு நிப்பாட்டி கொஞ்ச நேரம் போய் மதியம் போய் நேற்று வேலை கொஞ்சம் நெத்து கித்த தின்ன விட்டோம்னா அதை நினைக்கவே மாட்டாங்க. அப்புறம் சாயந்தரம் போய் பச்சை புல்லை திம்பாங்க. வருதுரி வருதுரி சூறாவளி வருதுரி சூறாவளி வருது. அவர் பயப்படாமல் வர்றா அவர் கருவச்சி மக பயப்படாமல் வர. அந்த அந்த குட்டினா பயந்து ஓடிது வாழ்க்கை. வாங்க வாங்க போவோம். இங்கே இருக்க கொலையை விட நல்லா வெயில் வேறு குறைச்சிச்சுங்க. மணி நாலு மணிக்கிட்ட ஆகுது. போய் அதில் விட்டு ஒரு ரவுண்ட் விட்டுனா அரை மணி நேரத்தில் அவுத்து அனுப்பிடுவாங்க. ஓடு குட்டியாமா, ஓடி நண்டு மகளே, ஓடுங்க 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 ஓடுங்க. தின்னுங்க தின்னுங்க. ஏ ஸ்கைப்பால் மகளே விட்டு விளாசிக்க. ஆ ஆத்தே ஆத்தே தின்னுங்கடா, விட்டுறாங்கடா. ஏய் கச்சா பழுனே, நீங்கள் ரெண்டு பேரால் இருக்கிற ஆடெலாம் மேய விடாமல் கெடுக்க போகிறாங்க. காட்டுங்கார பார்த்தா வைக்க போகிறாங்க. போ வைக்கல உனப்பா, போ போ இல்லை இங்கிட்டு வா. இது வந்து மேய்றதெல்லாம் கெடுக்க போக போகிறேன். நல்லா மேயுது பாரு, ஊரவே கூப்பிடுதே. ஆத்தாடி ஆத்தா, வா வா வா. எல்லாம் சின்ன குட்டியாக ஒரு சங்கம் ஃபாலோ பண்ணிடுச்சு. ஒரு சின்ன குட்டியாக வருது. எல்லாம் நில்லுங்க வாரு ஒன்றா மேய் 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 மேய். நம்ம பசங்க எல்லாம் நல்லா உள்ளே திண்டுக்கு இருக்காங்க. ச காலையில் கூட வெயில் ஹீட்டுக்குனால உள்ளே நிற்க முடியல. தித்தி கொலைக்கு அதுக்கும் கீழே ஹீட்டு விட்டாங்க. இப்போண்டா சாயந்தரம் நேரம் விட்டு விளாசுறாங்க. கம்முன்னு மேய்கிறாங்க அமைதியாக. ஒரே மயான அமைதியாக இருக்குது. திண்டுக்கு இருக்காங்க. நான் வெளியே நின்றுருக்கேன். இந்த இந்த நெல் பயிரை பிறக்கிறோம் தோட்டத்துக்காரன் வைவாங்க. வைக்க சுருட்டாங்கன்னா அடுத்து நம்ம எங்கேயும் மேய்க்கலாம். இங்கிட்டு நல்லா தொலி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு நல்லா அது வரைக்கும் தொலி தான். இந்த காட்டில் சுருட்டிட்டாங்கன்னு இதெல்லாம் தரிசு. இன்னும் வந்து ராம்நாட்டு ஆடு வந்து மேய ஆரம்பிச்சிடும் பங்குனி சித்திரை ஃபுல்லாக. அது வரைக்கும். ஆனால் இந்த பக்கம் ஃபுல்லாக நெல் விட முடியாது. நமக்கு இந்த பக்கம் எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கனால இந்த முள்ளுக்கு மட்டும் எப்பயும் புல் இருக்குங்க. ஆனால் என்ன மேய்க்கிற ரிஸ்க்கு. இங்கே நெல்லாக குதிச்சு குதிச்சு ஆடு ஓடி போயிடும். என்ன உமிச்சே கிளம்புமா, வீட்டுக்கு கிளம்புமா. உமிச்சி கூப்பிட்றா அங்கேருந்து. பாதி பேர் நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. எங்கள் மேய்ச்சிட்டு வந்து. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் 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 நம்புறேன். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திக்கிறேன். யாரா புதுசாக வர சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உமிச்சி வேறு வாடா போம்படா ஒரு நம்பிச்சுடா இங்கடா தெனா விட்டாங்கடான்றா. தெனா விட்டா தான் பேசிக்கிறேன். சரி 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 உமிச்சி கத்துறா. சரி பாப்பா, இதே மாதிரி இப்போ புது வீட்டில் பெரிய வீட்டில் பாய். பாதி ஆடு ஓடி போச்சு, பாதி ஆடு இன்றைக்கி வெள்ளம் நான் கிளம்புறோம். நல்லா மேய்ஞ்சிட்டாங்க.